ஸ்ரீராம ஜெயம். அரசாங்க வேலை உறுதியாக கிடைக்கணும்னா ஜாதகத்துல எந்தெந்த அமைப்புகள் வலுவான அமைப்புகள்ல இருக்கணும், அதுக்கு லாஜிக்கான பதில்களையும் இந்த ஜோதிட பதிவுல பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல லக்னத்திற்கு பத்தாம் பாவகம் அப்படின்றது வந்து எந்த ஒரு ஜாதகத்திலையும் தொழிலை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த ஜாதகத்துல பத்தாம் பாவகத்துல வந்து சூரியன் அல்லது செவ்வாய் வலுவான அமைப்புகள்ல இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரச கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் முதல் நிலை அமைப்புகள்ல சூரியன், இரண்டாம் நிலை அமைப்புகள்ல செவ்வாய். இந்த ரெண்டு கிரகங்களும் ஜாதகத்துல நல்ல வலுவான அமைப்புகள்ல, வலுவான அமைப்பு அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதகத்துல ஆட்சி, உச்சம், திக்பலம் இந்த மூணு அமைப்புகள்ல இருந்து எந்தவித பாவ கிரக சேர்க்கை இல்லாத அமைப்புகள்ல, குறிப்பா சனி வந்து பத்தாம் பாவகத்துல வந்து இருக்கக்கூடாது, ராகுவும் சூரியனோடு நெருங்கி இணைந்து கிரகணம் அடையக்கூடாது. இந்த மாதிரியான அமைப்புகள்ல இருந்து ஜாதகத்துல பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதியும் வலு குறையாத அமைப்புகள்ல ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோண பாவங்கள்ல இருந்து யோக நட்சத்திரத்துல இருந்து பத்தாம் பாவகத்திற்கும் அந்த பத்தாம் பாவக அதிபதிக்கும் சுபகிரக தொடர்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக அரசாங்க வேலை கிடைக்கும். இது மட்டும் அல்லாம ஜாதகத்துல லக்னமும் லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஜாதகத்துல வலுத்திருக்கணும். பொதுவா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குச்சுன்னா ஒரு ஆளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸ்டாண்டர்டான வேலை, அதாவது அரசாங்க வேலை அப்படின்னா நிச்சயமாக ஒரு ஐம்பது, இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல அறுபது ஐம்பத்தஞ்சோ ஏதோ ஒன்று இருக்கு, சரியா? அந்த மாதிரியான காலகட்டங்கள் வரைக்கும் நீடித்த அமைப்புகள்ல பெர்மனன்ட் ஜாப் கிடைக்குது அவங்களுக்கு. அதை நீங்க முதல்ல யோசிக்கணும். அப்ப நீடித்த வருவாய் வந்து அவங்களுடைய ஜாதகத்துல கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கான்றதை நம்ம செக் பண்ணணும். அதுக்கு என்னென்ன பாவகங்களை பார்க்கணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஜாதகத்துல ரெண்டாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம் எப்படி இருக்கு, அதை அனுபவிக்கிறதுக்கு பாக்கியாதிபதி ஜாதகத்துல எந்த அளவுக்கு வலுவான அமைப்புகள்ல இருக்காரு. நீடித்த தொழில் அமைப்புகளை கொடுக்கணும்னா ஒரு ஜாதகத்துல ஆறாம் பாவகமும் ஆறாம் அதிபதியும் மிதமான அமைப்புகள்ல இருக்கணும். ஏன்னா ஆறா ஆறை விட பத்தாம் அதிபதி வலுத்துச்சுன்னா தான் ஒரு ஆளுக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்கும். ஆறாம் அதிபதி வலுத்துச்சு அப்படின்னா பெரிய அளவுக்கு பிரைவேட்ல தான் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அப்ப பத்தாம் பாவகமும் பத்தாம் பாவகத்ததிபதியும் பத்தாம் பாவகத்துல சூரியன் அல்லது செவ்வாய் வலுவான அமைப்புகள்ல இருந்தா தான் ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி நீடித்த தொழில் அமைப்பை கொடுக்கக்கூடிய ஆறாம் பாவகமும் ஜாதகத்துல மிதமான வலுவில் இருந்து அரசாங்க வேலை மற்றும் பிரைவேட்ல இருக்கக்கூடிய அந்த நபர்களினுடைய தொடர்புகளை வந்து கண்டினியூவா வந்து மெயின்டைன் பண்ணணும்னா சனி வந்து ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இந்த சனியும் ஜாதகத்துல நல்ல அமைப்புகள்ல இருந்து நல்ல யோக திசைகள் அடுத்தடுத்து, அதாவது ஒரு முப்பது வயசுல அல்லது ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல ஒரு ஆள் கவர்மெண்ட் ஜாப்ல போறாங்கன்னா அடுத்து ஒரு முப்பது வருஷத்துக்கு அரசாங்க வேலையே அவங்களுக்கு பிரதானமான அமைப்புகள்ல இருக்கு அப்படின்ற பட்சத்துல நல்ல யோக திசைகள் நடைமுறையில வருதான்றதையும் நம்ம செக் பண்ணணும். இந்த அமைப்புகள்லாம் ஒரு சேர அமைப்புகள்ல இருந்துச்சுன்னா ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் ஜாப் உறுதியாக இருக்கும். ஆனா இதுக்கு நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி வலுத்திருக்கணும், பாக்கியாதிபதி வலுத்திருக்கணும், பத்தாம் பாவகம் வலுத்திருக்கணும், பத்தாம் பாவகத்ததிபதி ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் பாவகத்துல சுப நட்சத்திர சாரங்கள்ல இருந்து பத்தாம் இடத்துல வந்து அரச கிரகமாகிய சூரியன் செவ்வாய் வலுவான அமைப்புகள்ல இருந்து நல்ல யோக திசைகள் நடைமுறையில இருந்தால் மட்டுமே ஒரு ஆள் வந்து கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்க்க முடியும். இதுல வந்து நல்ல யோகமான தசைகள் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஒன்பதாம் அதிபதி அப்படின்றது வந்து ஒரு ஜாதகத்துல உயர்நிலை திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த இடத்துல வந்து அந்த தசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து தான் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள்ல ப்ரொமோஷனோ அல்லது பதவி உயர்வுல வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு தலைமை தாங்கக்கூடிய அமைப்புகளையோ நிச்சயமாக கொடுக்கும். பத்தாம் பாவகம் முழுக்க முழுக்க சுப வலுவுல இருந்துச்சுன்னா அரசாங்கத்துல வந்து உயர் பதவிகளை அடையக்கூடிய அமைப்புகள், இப்ப ஒரு கலெக்டருக்கு எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னும் போது ஆஹ் அந்த மாதிரியான அமைப்புகள்னா எல்லாமே கரெக்டா வலுத்திருக்கும். நல்ல ராஜயோக திசைகள் நடைமுறையில இருக்கும். இந்த அமைப்புகள் இருந்தால் மட்டுமே அரசாங்கத்துல உயர் பதவியை அடையக்கூடியது மட்டும் இல்லாம அதிகார பதவியோடு நாலு பேருக்கு தலைமையேற்கக்கூடிய அமைப்புகளையும் கொடுத்து நீடித்த வருமானத்தையும் பதவியையும் புகழையும் சேர்த்தே கொடுக்கும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி. ஓம் நம சிவாய.